வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை பற்றி நான் உங்கள் அன்பு சோதிடர் அன்பு நண்பு கார்த்திகை ரகுராமன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான தலைப்புங்க. செவ்வாய் எங்கெல்லாம் நிக்க கூடாது, செவ்வாய் பகவான் எந்த வீடுகள்ல நிக்க கூடாது நம்ம தெளிவா பார்க்க போறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா நீங்க பாருங்க. உங்களோட ஜாதகத்தை கையில எடுத்து வச்சுக்கோங்க. அதுல செவ்வாயின்னு போட்டிருப்பாங்க, சேன் போட்டிருப்பாங்க, புரியுதா? அதாவது மங்களன்னு சொல்லுவோம். இந்த மங்களன் என்று அழைக்கக்கூடிய இந்த செவ்வாய் எங்கன்னா என்ன மாதிரி பிரச்சனை கொடுப்பாங்க, எந்த வீடுகள்ல இவர் இருக்கக்கூடாதுன்னு நான் பேச போறோம், புரியுதுங்களா? சோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் லிங்க் ஷேர் பண்ணி கொடுங்க. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திகை ரகுராமன். ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் எழுதணும், அல்லது வந்து பெயர் ராசி பார்க்கணும். ஜாதகமே இல்லை சார், நான் பெயர் ராசி தாராளமா பார்க்கலாம். வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அல்லது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஸ்கிரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. கட்டணம் பத்தி கவலையப்படாதீங்க. எல்லாருக்கும் எளிமையா இருக்கக்கூடிய மிக மிக குறைவான கட்டணம் நம்ம கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க, லைக் பண்ணுங்க, சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. விருப்பம் இருக்கா ஸ்கிரீன் நம்பர் இருக்கு, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி. இப்போ வாங்க, செவ்வாய் எங்க நிக்க கூடாது. செவ்வாய்னா ஒண்ணும் இல்லைங்க, அங்காரகன் நம்ம சொல்லுவோம். இந்த அங்காரகன்கிறது வந்து பாத்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க கிரகங்கள்ல ஆண் கிரகம் நம்ம சொல்லுவோம். ஒரு பெண்ணுக்கு ஆணை பற்றி குறிக்கக்கூடிய ஆண் கிரகம், அவனுடைய கணவரை பற்றி சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த செவ்வாய் பற்றி சொல்லுவோம். செவ்வாய்ங்கிறது ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆண் வீரன், வீரத்தீர பராக்கிரம செயல்களை சொல்லக்கூடியது இந்த செவ்வாய். உங்களுடைய உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தையும் உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தையும் சுட்டி காட்டக்கூடியது இந்த செவ்வாய் தான். சோ அப்படிப்பட்ட செவ்வாய்ங்கிறது லக்னத்துல இருந்தா என்ன சார் பண்ணும்? லக்னத்துல செவ்வாய் இருக்குன்னா கண்டிப்பாக உடல்கள்ல தழும்புகள் இருக்குங்க. லக்னத்துல செவ்வாய் இருக்கா உடல்ல வெட்டு காயமோ வெட்டு தழும்புகளோ இருக்கும், அது இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூர்க்கத்தனமான கோபத்தை லக்னத்துல அமரக்கூடிய செவ்வாய்கள் இருக்கின்ற இடத்தை பொறுத்து அது கொடுக்கும். அதே மாதிரி லக்னத்துல அமரக்கூடிய செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில பிற்காலத்துல திருட்டு பயம், திருடர்களால தாக்கப்படுறதுக்கோ அல்லது வந்து தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு தாக்கப்படுறதோ அல்லது வந்து சிறைவாசம் சென்று வருவதற்கோ வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ஜோதிடம்ங்கிறது உங்களுக்கு வழிகாட்டி தான். ஸோ நம்ம சொல்லக்கூடியதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கும் போது உங்க வாழ்க்கையில ஒரு பிரிகேஷன் எடுத்துக்கலாம். யாருக்கும் லக்னத்து செவ்வாய் இருக்கும், கவனமா இருக்கு. ஏன்னா திருட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். திருடுறாங்களே சொன்னீங்க, அது போய் அதை புடுங்க போகும்போது அவங்க உங்களை தாக்கக்கூட வாய்ப்புகள் உண்டு. திருடர்களால தாக்கப்படுறது, திருட்டு பயம் கொடுக்கறது, புரியுதா இல்லையா? அதே மாதிரி கூட இருக்கிறவங்களுடைய கூடவும் அண்ணன் தம்பி உடன் பிறந்தோர் கூடவும் தாக்கப்படுற அமைப்புகள் இருக்கும். சண்டை சச்சரவுகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கா? ரெண்டாம் இடத்துல அமரக்கூடிய செவ்வாய் என்ன சார் பண்ணும்னா நம்மள சரியா பேச விடாதுங்க. பேச்சுல ஒரு குளறல் இருக்கும். என்ன பண்ணி உளறியப்பா, அதென்ன இதுங்கிற இது மாத்தி மாத்தி பேசுறாங்க, உளருவாப்பா சொல்லுவோம். உளறல், அதாவது குளறல் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி அமைப்புகள் பேச்சுல தடுமாற்றம் இருக்கும். நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கேங்க, நான் வந்து மனசுல படுத்த நேரடியா நான் பேசிடுறேன்னு சொல்லிட்டு ஓப்பன் மைண்டா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா எங்க என்ன பேசணும்னு தெரியாம எங்க எப்படி என்ன பேசணும் எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பேசுவாங்க. அதனால வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்காது.
இடம் பொருள் பார்த்து பேச வேண்டும் பழமொழியே இருக்கு இல்லைங்களா? இந்த ரெண்டாம் இடத்துல அமரக்கூடிய செவ்வாங்கிறது அந்த இடம் பார்த்து நேரம் பார்த்து பேசக்கூடிய அமைப்பை கொடுக்காது. எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி பேசிடும், மூர்க்கத்தனமா பேசும், கோவப்படும், குடும்பத்துக்குள்ளதான் சண்டை போடும், வெளில நல்ல பேருக்கும் வீட்டுக்குள்ள சண்டை போடுவாங்க. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தை இழக்கிற அமைப்பு இருக்கும். நல்லா சம்பாதிப்பாங்கங்க, ரெண்டு செவ்வாய் நல்லா சம்பாதிப்பாங்க. யார்ட்டையாச்சும் கொடுத்து ஏமாறுற அமைப்பு கூட வரும். யார்ட்டையாச்சும் கொடுத்து ஏமாற அமைப்புகள் வரும். குடும்பத்திலையும் கொடுத்து ஏமாந்துட்டேன்னு சொல்லக்கூடிய அமைப்போட ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கொடுப்பாங்க. அதே மாதிரி செவ்வாய் மூணுல தான் என்ன சார் இருக்கும்? மூன்றாம் இடத்து செவ்வாய் மூணு சகோதர ஸ்தானம் போது பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மூணுல செவ்வாய் தான் சகோதரன் கூட சண்டை சச்சரவுகள் இருக்குங்க. அக்கம் பக்கத்துல கூட சண்டை சச்சரவு. மூணு செவ்வாய்னா பக்கத்து வீட்டுக்காரங்க, எய்த்த வீட்டுக்காரங்க, ஊர்ல தெருவுல வேலை பார்க்குற இடத்துல எல்லா இடத்துலயும் சண்டை சண்டை இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் இருக்கும். புரியுதுங்களா? சகோதரன் ஒரு பக்கம் இவரும் பிரிஞ்சு போயிடுவாங்க. சில நேரங்கள்ல அமைகிற இடத்தை பொறுத்து சகோதரன் இழக்க கூட வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தா நான்காம் இடத்துல செவ்வாய், நாலு செவ்வாய் தாயாருக்கு சுகம் இல்லைங்க. நாலு செவ்வாங்கிறது தாயாருக்கு சுகம் இல்லைம்பாங்க. அப்ப நாலுல செவ்வாய் இருந்தா அம்மாவுக்கு நோய் நொடிகள் இருக்கும். சிலருக்கு வந்து தாய் தந்தை இறக்கிற வாய்ப்பு கூட இருக்கும். தாய் தந்தை மரணிக்கிற வாய்ப்பு கூட சில ஜாதக அமைப்பு கூட வருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. நாலு செவ்வாய் வண்டி, வாகனம், வீடு இவைகள் சார்ந்த வகையில பிரச்சனைகள் இருக்கும். ஒண்ணு வண்டியில பிரச்சனை இருக்கு, அல்லது வீட்டுல எனக்கு பிரச்சனைகள் இருக்கு. புரியுதா? சிலருக்கு வீடு வந்து தீப்பற்றி எரிகிற அமைப்பு கூட ஏற்படுத்தி கொடுக்கும். புரியுதுங்களா இல்லையா? இது சிலருக்கு வீடு தீப்பற்றி அமைப்பு கூட கொடுக்கும். ரெண்டாவது வந்து தாயாருக்கு உடல்நல குறைவுகள் இருந்துகிட்டே இருக்கும். தாய் ஒரு பக்கம், மகன் ஒரு பக்கம் பிரிஞ்சு இருப்பாங்க. இல்ல அம்மாவை விட்டுட்டு இவ வந்து வெளிநாட்டுல இருக்கா, ஏதோ ஒரு சம்திங் ஹேப்பன், ஒண்ணு பெரியவர் இருக்கும், இல்ல வந்து சண்டை சச்சரவுகள் இருக்கும். அம்மாவுடைய அந்த பழி பாவத்திற்கு ஆளாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெற்றோர் சாபத்தை சுமக்கிற அமைப்புகள் ஏற்படும். இந்த நாலு செவ்வாய் வீடு வாங்குவாங்க, வீடு பிரச்சனையாவே இருக்கும். வண்டி வாங்க, வண்டி செலவாக கொடுத்துக்கிட்டு இருக்கும். வண்டி, வீடு, வாகனம் இவைகள்லாம் வந்து பிரச்சனை மேல் பிரச்சனையா போய்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? சரி, இதே நாலு செவ்வாங்க தன் சுகம் தரும். தன் சுகஸ்தானம் இல்லைங்களா? இங்க செவ்வாங்கிறது வறண்ட கிரகங்க. செவ்வாய் நெருப்பு வறண்ட கிரகம். அப்போ என்ன நடக்கும்னா முறையான தாம்பத்திய வாழ்க்கை கூட இவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லலாம். மனைவியை விட்டு பிரிஞ்சிருவாங்க, அல்லது மனைவி வந்து சிறு வயதுல இறந்து போகிற வாய்ப்பு கூட வந்துடும். இந்த மூணுல செவ்வாய் இருந்தாலும் சரி, இந்த நாலுல செவ்வாய் இருந்தாலும் சரி, இது மாதிரி அமைப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகி சின்ன வயசுலயே பிரிஞ்சிருவாங்க. சில பேர் துறவரம் போற வாய்ப்பு கூட நாலு செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கும். புரியுதுங்களா? அஞ்சாவது இடத்துல செவ்வாய் இருந்தா, அஞ்சுல செவ்வாய் இருந்தா என்ன சார் நடக்கும்னா, பொதுவா அஞ்சாம் இடத்து செவ்வாய்ங்கிறது பார்த்து புத்திர வகையில பெரிய பஞ்சாயத்து கொடுக்கும். குழந்தை பிறக்குது பெரிய கஷ்டமா இருக்கும். பாதி பேருக்கு புத்திர பாக்கியம் இல்லாமயே போகும். வறண்ட கிரகம் இல்லைங்களா? இவர் வந்து அமரும் போது பாத்தீங்கன்னா எனக்கு வந்து உயிரணுக்களை பிரச்சனை இருக்கு சார், எனக்கு வந்து முட்டிலிட்டியே இல்லை சார், எனக்கு சில எக்கச்சக்கமான பிரச்சனைகளை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க இந்த இடத்துல. சோ அதுவும் இல்லாம அஞ்சாம் இடத்து செவ்வாங்கிறது பாத்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு இல்லாத சூழ்நிலை பலருக்கும். சிலருக்கு வந்து குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க, ஆனா அதுல எல்லாம் ஃபெயிலியர்ஸ் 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 கொடுத்துக்கிட்டே எக்கச்சக்கமான சிக்கலையும் கொடுப்பாங்க. சோ அஞ்சு செவ்வாய் புரியுதுங்களா இருக்கா? பல பேர் வாழ்க்கையில ஃபேஸ் பண்ண என்னன்னா வந்து எனக்கு அபார்ட் ஆச்சு சார், முதல் வாட்டி அபார்ட் ஆச்சு, அடுத்த வாட்டி தான் குழந்தை பிறந்துச்சு. ஸோ இது மாதிரியான பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும் பஞ்சாப் செவ்வாய்.
ஆறாம் இடத்து செவ்வாய் எப்பவுமே பிரச்சனை வந்துட்டே இருக்கும். வாழ்க்கையில எப்பவுமே ஒரு பிரச்சனை, எல்லாத்துலயும் பிரச்சனை, எங்க போனாலுமே பிரச்சனை எனக்கு. முதல்ல நித்தமும் எனக்கு பிரச்சனை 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 நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அங்காளி பங்காளி பிரச்சனை, ஏன்னா செவ்வாய் இல்லையா, அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி தான் பெரும்பாடா இருக்கும். சித்தப்பா பெரியப்பா மகன்களோட பிரச்சனை, எங்க போனாலும் ஒரு பிரச்சனை, டெய்லி ஒரு பஞ்சாயத்து. ஜெயிக்கிறது என்னமோ இவங்கெல்லாம் இருப்பாங்க தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆறு செவ்வாய் உபஜயசானம் இல்லைங்களா? சோ ஜெயிப்பது இவராக இருந்தால் கூட டெய்லி ஒரு பிரச்சனை, டெய்லி பிரச்சனை போனா வாழ்க்கையை சுகமா இருக்குமா? இருக்காது இல்லைங்களா? சோ அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில நித்தமும் ஒரு பிரச்சனை சந்திக்கிற அமைப்பை கொடுப்பாங்க. ஏழாம் இடத்து செவ்வாய் திருமணம் லாங், தடை மேல தடையா இருக்கும். திருமணம் வந்து ரொம்ப தடைபட்டுக்கிட்டே இருக்கும். கோவக்காரரா இருப்பாங்க, மூர்க்கக்காரர்களா இருப்பாங்க, மனைவியை விட்டு பிரியிற வாய்ப்புகள் உண்டு. புரியுதுங்களா? சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்து செவ்வாங்கிறது சமூகத்திலே சண்டை போட்டுப்பாங்க, சமூகத்துக்கு எதிராக புறம்பாக செயல்படக்கூடிய இருப்பாங்க. தற்பெருமைகளுக்காக அதிகமா செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். தற்பெருமைகளுக்கு அதிகமா செலவு செய்யற மாதிரி இருப்பாங்க. சொல்வாக்கு நிறைய வாக்கு கொடுத்துட்டு வாக்கை காப்பாற்ற முடியாது. புரியுதுங்களா? சோ அது மாதிரி எல்லாருக்கும் சமூகத்தை விட்டு எட்டி இருக்கக்கூடிய அமைப்பு கூட சொன்னாங்க சிறைவாசம் போடும். எட்டு செவ்வாய், எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா விபத்து, அசிங்கம், அவமானம் கொடுக்கும். அதே மாதிரி சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பயில் சம்பந்தமான பிரச்சனை கொடுக்கும், பயில் சம்பந்தமான பிரச்சனை கொடுக்கும், அறுவை சிகிச்சை செய்யற மாதிரி இருக்கும். இந்த பன்னெண்டாம் இடத்து செவ்வாங்கிறதுங்க கணவன் மனைவியை பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்க்கும். இதே ஆணுக்கு இருக்குன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்து அடுத்துன்னு போயிட்டே இருப்பாங்க. எப்படின்னா வந்து டிவோர்ஸ் அடுத்து அடுத்து போயிட்டே இருப்பாங்க. மனைவிக்கு இருக்குன்னா வந்து கணவன் இறக்குற சூழ்நிலை கூட கொடுக்கும். அதே மாதிரி எட்டுல செவ்வாய் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா 8 12 செவ்வாய் இருக்குன்னா கணவர் வந்து மரணிக்க கூட வாய்ப்புகள் உண்டு. இதே இது வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கெல்லாம் பரிகாரமே இல்லையா சார்னா, இந்த செவ்வாய்க்கு என்ன சார் பரிகாரம்னா, செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபடை வீடுகளை வருஷத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு என்ன வீடு இருக்கோ, அறுபடை வீடு என்ன வீடு பிடிச்சிருக்கோ, இல்ல எந்த வீடு கிட்டக்க இருக்கோ, நான் வந்து முருகனுடைய அறுபடை வீடுகள் எல்லாமே நமக்கு டிஸ்டன்ஸ்ல இருக்கும். எது உங்களுக்கு கிட்டக்க இருக்கோ பழனியை தவிர்த்து ஏனைய வீடுகளில் போயிட்டு வழிபாடுகள் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் வழிபாடு வச்சுக்கலாம். கார்த்திகை விரதம் இருக்கலாம். செவ்வாய்க்கிழமைகள்ல விரதம் இருந்து இந்த முருக பகவானுக்கு வழிபாடுகள் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து செவ்வாய் ஆலயத்துல போயிட்டு வழிபாடு போயிட்டு வரலாம். செவ்வாய் பகவானுக்கு நம்ம வைத்தீஸ்வரன் கோயில்ல போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். செவ்வாய்க்கு அங்கார தோஷ நிவர்த்திகளை நீங்க பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும். இந்த வீடியோல சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் வரும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு வருது, வாழ்க்கையில வருவதற்கு தயாராக இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கும் பட்சத்துல அப்போ நீங்க இதுக்கு முன்கூட்டியே நீங்க தடுத்துக்கலாம். இப்போ அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வரும்னு சொல்றோமா, அப்ப அண்ணன் தம்பி இருக்கா, அப்போ நம்ம பிரச்சனை வராத மாதிரி நம்ம முன்னெச்சரிக்கையா நம்ம இருந்துக்கலாம். பொதுவா ஜோதிடங்கிறது ஒரு வழிகாட்டிங்க. ஜோதிடம்ங்கிறது ஒரு வழிகாட்டி தானே தவிர இவங்களை பயமுறுத்துவதற்கோ அச்சுறுத்துவதற்கோ பணம் பிடுங்குவதற்கோ எதுவுமே கிடையாது.
இந்த வீட்டுல இந்த கிரகம் இருந்தா இந்த சூழ்நிலை உங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஏன்னா கிரகங்கள்ங்கிறது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும், வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும், செக்கு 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 வந்துகிட்டே இருக்கும். நம்ம என்ன அந்த சகோதரன் வச்சுக்கோங்க, அவன் ஏதோ டென்ஷன்ல இருப்பார், நமக்கு தெரியாது. நேரம் அவன்கிட்ட கேட்போம், கத்துவோம், சண்டை போடும், நீ பெரியார். ஸோ அப்போ இந்த கிரகம் வாய்ப்பை ஏற்படுத்துதா, நம்ம என்ன பண்ணோம், அப்புறம் பேசிப்போம், அவன் ஏதோ டென்ஷன்ல இருக்கான், அப்புறம் பேசி எங்க போகணும் அப்படியே விட்டு விட்டு போனோம்னா வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சோ ஆகையினால வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவா அங்காரகன்னு நம்ம சொல்லுவோம். செவ்வாய்க்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் பரிகாரம் பண்ணிட முடியாது. வழிபாடு தொடர்ந்து மேற்கொண்டுகிட்டே வரணும். வழிபாடு மேற்கொள்ளணும், தான தர்மங்கள். அதே மாதிரி செவ்வாய்க்கு ரத்த தானம் பண்ணும் போதும் வந்து செவ்வாய் தோஷம் வெகுவா குறையும். முதிரக்காரன் இல்லைங்களா, ரத்தக்காரன் இல்லைங்களா, இவர் வந்து நம்ம தானமா கொடுக்கும் போது உங்க ரத்தத்தை வச்சு இன்னொரு பேரை நீங்க காக்கும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் தோஷங்கிறது வெகுவாக குறையுங்க. நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ எல்லாரும் பகிர்ந்து போங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, எக்கச்சக்கமான பிரச்சனை ஃபேஸ் பண்றீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு முழுமையான விளக்கம் கண்டிப்பா கிடைக்கும். என்ன பண்ணா வாழ்க்கையில முன்னேறலாம் சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு டீப்பான அட்வைஸ் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.
Audio Jungle.